ஆணவம் அலகையின் குணம். ஆணவம் அலகையின் குணம். ஆணவ குணமுடையோர் அலகையின் இனம். சினமும் நம் குணத்தை காட்டும். சினமும் நம் குணத்தை காட்டும். அது தினமும் நம் மனதை வாட்டும். ஆணவ குணமுடையோன் சந்தைக்கு போனால் நிந்தையைத்தான் வாங்குவான். ஆணவ குணமுடையோன் சந்தைக்கு போனால் நிந்தையைத்தான் வாங்குவான். அவன் ஆணவம் என்ற அலகையின் குணமான பிணத்தோடு தான் தூங்குவான். ஞானம் இல்லாதவன் தானம் தரமாட்டான். ஞானம் இல்லாதவன் தானம் தரமாட்டான். தானம் செய்யாதவன் வானகம் வரமாட்டான். ஞானம் தானத்தின் அன்னை. ஞானம் தானத்தின் அன்னை. அது நமக்கு இறுதி நாளில் உறுதியாக தரும் விண்ணை. ஞானம் நமக்கு கடவுள் தரும் அருள் கொடை. ஞானம் நமக்கு கடவுள் தரும் அருள் கொடை. நம்மீது கடவுள் காட்டும் கருணைதான் இதற்கு விடை. கோபம் கொள்ளாத மனிதன் உலகத்தில் இல்லை. கோபம் கொள்ளாத மனிதன் உலகத்தில் இல்லை. கோபம் மனிதனை கெடுக்கும், அலகையால் வரும் தொல்லை. இதுபோல பாவமில்லாத மனிதனும் உலகில் இல்லை. இதுபோல பாவமில்லாத மனிதனும் உலகில் இல்லை. இது பரமனுக்கே நாம் கொடுக்கும் தொல்லை. விண்ணகத்தில் பாவம் என்பதே இல்லை. விண்ணகத்தில் பாவம் என்பதே இல்லை. அங்கு இல்லை பறவை நாகத்தின் தொல்லை. மண்ணுலகில் நம்மை விழ வைப்பது தற்பெருமை. மண்ணுலகில் நம்மை விழ வைப்பது தற்பெருமை. விண்ணுலகில் நம்மை வாழ வைப்பது நற்கருணை. நற்கருணை இயேசு நமக்கு தந்த விண்ணக உணவு. நற்கருணை இயேசு நமக்கு தந்த விண்ணக உணவு. விண்ணகத்தில் வாழ வேண்டும் என்பதே மண்ணக வாசிகளின் கனவு. விண்ணகத்தில் வாழ விரும்புவோர் ஆணவத்தை பேண வேண்டாம். விண்ணகத்தில் வாழ விரும்புவோர் ஆணவத்தை பேண வேண்டாம். அலகை போல அவதாரம் எடுத்து நாணவும் வேண்டாம். இவ்வுலகை அன்பு ஒன்றே வெல்லும். இவ்வுலகை அன்பு ஒன்றே வெல்லும். ஆணவம் அது நம்மையே கொல்லும். துன்பத்தை வெல்லும் வலிமை அன்பிற்கே உண்டு. துன்பத்திற்கு வெல்லும் வலிமை அன்பிற்கே உண்டு. இயேசு அன்பை கொண்டுதான் அகிலத்திற்கே செய்கிறார் தொண்டு. அன்பு நம் ஆண்டவர் இயேசுவின் பண்பு. அன்பு நம் ஆண்டவர் இயேசுவின் பண்பு. அன்பில்தான் இயேசு இருக்கிறார் என்பதை நம்பு. அன்பு நம் ஆண்டவர் இயேசுவின் பண்பு. அன்பில்தான் இயேசு இருக்கிறார் என்பதை நம்பு.